நல்ல திட்டங்களை அறிவித்த மாண்புமிகு அம்மா அவர்கள் இப்போ குறிப்பாக சொல்ல போனால் தாலிக்கு தங்கம் பெண்களுக்கு, அது அது மட்டும் இல்லாமல் பல்வேறு திட்டங்கள், மருத்துவ அம்மா மினி மினி கிளினிக், அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மாநிலத்தில் ஸ்கூட்டர் வழங்கும் திட்டம், முதியோர் உதவித்தொகை மற்றும் பல்வேறு திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வகையில் பல்வேறு மின்சாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நூறு யூனிட் நூறு யூனிட் இலவச மின்சாரம் அறிவித்ததே மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் தான். அந்த வகையில் இன்றைக்கு எப்படியெல்லாம் மாண்புமிகு அம்மா அவர்கள் கொண்டு வந்த திட்டத்தை அதை விட நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை சீரும் சிறப்புமாக நடத்தினார். அதை விட ஒரு வேகமாக மக்களுடைய நல்ல பேரை எடுக்கின்ற வகையில் நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொரோனா என்ற கொடிய நோய் வருகின்ற காலகட்டத்தில் கூட சிறப்பான முறையில் அது நோயை பற்றி எதுவுமே தெரியாது, அந்த வகையில் கூட சிறப்பான முறையில் edapadiyar அவர்கள் அதை கையாண்டு எத்தனை பேர் உயிரை காப்பாற்றினார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த டைமில் நமக்கு எதுவுமே தெரியாது, அது நோய் எப்படி இருக்கும், அது அதோட வீரியம் என்ன, அது அந்த வகையில் கூட சிறப்பான முறையில் கையாண்ட அரசு நம்முடைய மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு, புரட்சி தமிழர் edapadiyar அவர் வழிநடத்திய அரசு. ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மக்களுக்கு இன்னல்களும் அலைச்சலும் கொடுக்கின்ற அரசாக தான் திகழ்ந்து கொண்டிருக்கிறத தவிர மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுக்கின்ற அரசாக திகழவே இல்லை. அதற்கு உதாரணம் என்னன்னு சொன்னால் இப்போது நடைபெறுகின்ற அனைத்து சம்பவங்களையும் நீங்க எடுத்து பார்க்கலாம். ஒவ்வொரு இடத்திலையும் தினந்தோறும் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக தமிழகம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அடுத்ததா பல்வேறு விதத்தில் பெண்களுக்கு முக்கிய பெண்கள் தைரியமாக நடமாட முடியல, கல்லூரிக்கு போக முடியல. இப்போது கூட சமீப நாட்களில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த எப்படி ஒரு பல்கலைக்கழகம் பல்வேறு நல்ல படிப்பாளிகளை நல்ல ஒரு உயர்நிலைக்கு கொண்டுகின்ற அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து அதை மூடி வைக்கின்ற வகை விதத்தில் அந்த பொண்ணு போய் எஃப்ஐஆர் கொடுக்கறத கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேலே அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் அதில் கைது செய்யப்பட்ட திரு திருட்டு கம்நாட்டி பையன் அந்த ஞானசேகரன் போயிட்டு ம அடுத்த நாளே வெளியே விடுறாங்க. அது என்ன காரணம்? அந்த வகையில தான் நம்முடைய புரட்சி தமிழர் edapadiyar அவர்கள் அதை முன்னிற்கின்ற வகையில், அதாவது ஒரு அரசு செயல்படுதுன்னா அதை சிறப்பாக செயல்படணும். இப்போ நம்ம கிட்ட ஒருத்தன் வந்து நம்ம சட்டையில் கரை இருக்குதுன்னு சொன்னால் ஐயோ அப்படியா நம்ம தொடச்சிக்கணும், அதுனா ஒரு நல்ல ஒரு மனிதநேயம். ஆனால் என் சட்டையில் கரை இருக்குது நீ யாரா சொல்கிறதுக்கு அப்படின்னு கேட்டேன்னா இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம எதனா தவறை சுட்டி காட்டணும்னா நீ ஏடா பைத்தியக்காரனாடா, நீ நல்லதுதான்டா சொல்கிறான், என்னடா மக்களுக்கு உதவி பண்ணு, உனக்கு ஆட்சி பொறுப்பு கொடுத்துருக்காங்க, ஏதோ ஒரு விபத்தில் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நீ ஆட்சி பொறுப்புக்கு வந்துட்ட, நாங்கள் செய்கிற சுட்டி காட்டின எங்களை புரட்சி தலைவர் edapadiyar அவர்கள் எந்த விதத்தில் மக்களுக்கு உபயோகப்படுகின்ற அனைத்து ஆலோசனைகளையும் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஆட்சி நடத்த தெரியாது. ஏன்னா அவர் வந்து அது ஒரு ஒரு கோமா ஸ்டேஜ்லேருந்து வந்துட்டார் அவர். அவர் வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது. ஆனால் edapadiyar அவர்கள் நான்கரை ஆண்டு காலம் மக்களுக்கான ஆட்சியை சிறப்பாக செய்தார். அந்த வகையில் தான் அவர் வந்து எடுத்து கூறுறாரு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இங்கே இருக்குது, நீங்கள் இப்படி கையாளலாம், இப்படி செய்யலான்னு சட்டமன்றத்தில் சொல்கிறாரு. அதை சொன்னால் அங்கே ஒன்று இருக்குது, வெள்ளை பண்ணி திரு துரைமுருகன், அவன் என்ன பண்ணுறான், இது நம்மளுடைய மூத்த தலைவர் மரியாதை கொடுக்கணும். ஆனால் ஒரு ஒரு தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர், ஒரு எதிர்கட்சி தலைவர் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை எடுத்து வைக்கும்போது ஆ ஊ ஆ அப்படின்னா என்ன நீ இல்லை என்ன நினச்சிக்கிற நீ நீ என்ன நீ வந்து நீ ஒரு அமைச்சர், ஒரு அமைச்சராக நடந்து கொள்ளணும். அதை விட்டுட்டு edapadiyar அடிச்சார் பார்த்தியா சவுக்கு எடுத்து மூஞ்சில என்ன ஆ ஊன் கத்துற, மக்களுக்கான திட்டங்களை நான் கேட்கும் போது உயிரை கொடுத்து போராடுவேன்னு சொன்னாரு. அதுதான் மக்கள் தலைவர். அதை எண்ணி பார்க்கணும். தினந்தோறும் மக்களுக்காக அல்லு பகலமாக நினைத்து அவர்களுக்கு என்ன தேவை என்பதை யோசித்து யோசித்து செயல்படக்கூடியவர் தான் நம்முடைய கழக பொதுச் செயலாளர் edapadiyar அவர்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் அதை பற்றிலாம் கவலையே கிடையாது அவருக்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்குதுங்க, அந்த பொண்ணு வந்து இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்குது, அந்த மாதிரி வந்து நாங்கள் எதுவும் பெருசாலாம் கேட்கலங்க, இவர் தான் அந்த சார்லாம் சொல்ல. யார் அந்த சார் அப்படி தானே கேட்டோம். யார் அந்த சார் சொல்லுங்க சார் அப்படின்னு தான் கேட்டோம். யார் அந்த சார்னு கேட்டால் கொண்டு போய் பொன்னேரியில் ஆர்ப்பாட்டம் நடத்தணும், கொண்டு போய் உள்ள தள்ளி இரண்டு பிரிவு கீழே வழக்கு பதிவு செய்கிறார். அதுக்கப்புறம் நம்முடைய கழக மாணவரணி செயலாளர் பொறுப்பேற்ற பிறகு எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வர சொன்னார். நாங்கள் போனோம். அங்கே போயிட்டு போகிற அந்த இது அண்ணா பல்கலை மெயின் கேட்டுக்கு வர சொன்னார். அங்கே போனால் கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அங்கே குமிக்கப்பட்டிருக்கிறாங்க. சரி, அந்த மெயின் கேட்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே மாநில செயலாளரை அப்பயும் கைது பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. அது யார் அந்த சாருன்னு கேட்கறதுக்கு அங்கே போனோம். ஏன் இது மாதிரி சொல்கிறாங்க, யார் அந்த சாருன்ட்டு. அந்த வகையில் அவங்களை கூப்பிட்டு போயிட்டு காலையில் ஏழரை மணிக்கு காரில் போய் இறங்கினோன்னே ஏழரை மணிக்கே என்னை எல்லாம் கைது பண்ணி எங்கள் இப்போ மாணவரணி நிர்வாகிகள்லாம் போட்டு இன்றைக்கி இன்றைக்கி திருவள்ளூர் வடக்கு மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு தொகுதியில் இங்கே அரெஸ்டானவங்க ரெண்டு வழக்கு, மெட்ராஸ் கோட்டூர்புரத்தில் கொண்டு போய் ஞானசேகரன் வீடு பக்கத்து வீட்லேயே எங்களை வந்து அந்த மண்டபத்தில் அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு மூணு பிரிவு கீழே வ வழக்கு போடுறீங்க. ஏன் ஏன் பதற்றம்? ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு ஏன் பதற்றம்? யார் அந்த சார்ன்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? நீங்கள் தான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் சொல்லிட்டு இருக்கீங்களே, நாங்கள் சிறப்பான ஆட்சி நடத்துகிறோம், சிறப்பாக வந்து நம்பர் ஒன் மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறீங்க. சரி, ரைட்டு. ஏன் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, யார் அந்த சார்னு சொல்கிறதுக்கு திராணி இல்லை, தைரியம் இல்லாத ஒரு அரசு, மூதேவி பிடிச்ச இந்த அரசை சீக்கிரம் நீ வந்து பாரு என்ன ஆக போகிறப்பட்ட பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் படுகொலை.
எங்கே பார்த்தாலும் படுகொலை, நிம்மதியாக எங்கேயுமே போக முடியல, வாக்கிங் போக முடியல. ஒரு அஞ்சு பேர் வரோம், ஹெல்மெட்டில் மாட்டிக்கின்னு ஏன்னா மீனை வெட்டுற மாதிரி வெட்டி போட்டு போகிறான். என்ன பண்ணுறாங்க உளவுத்துறை? என்ன பண்ணுறாங்க? ஒரு ஆளுக்கு பிரச்சனைனா அதை செக்யூர் பண்ணுறதுக்கு என்ன வழின்றதை பார்த்து கையால் இந்த அரசு என்ன செய்ய முடியும்? நம்ம தொகுதியிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்முடைய திரு முன்னாள் ஊ ஊராட்சி மன்ற தலைவர் திரு மனோகர் அவர்களை வெட்டி படுகொலை. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான படுகொலை ஒரு மாநில கட்சியுடைய தலைவர் அன்பிற்கும் பாசக்குரிய திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாடியனூரில் இந்த சோழார் ஒன்றியத்தில் திரு பார்த்திபனுடைய பாடி படுகொலை. இத்தகைய இவ்வளோ படுகொலைகளையும் இந்த ஆட்சியில் தான் அரங்கேறுது. ஆனால் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு? சிறப்பான ஆட்சின்றார். ஓ, யாருக்கு யா காதை சுற்றுற, பப்பு சுற்றுறாரு பாய், அவன் அவன் அங்கங்கே செத்துனுங்கிறான். இந்த ஆள் பொய் பேசினுங்கிறாங்க. ஒரு பொய் பேசுகின்ற முதலமை ஒரு நான் அந்த பதவிக்கு ஒரு அழகு இல்லையா? எப்பேற்பட்ட தலைவர்கள்லாம் இருந்த பதவி. பேரறிஞர் அண்ணா இருந்தார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தார், மாண்புமிகு இதயம் அம்மா அவர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்முடைய திறம்பட செயல் வீரர் நம்முடைய கழக பொதுச்செயலாளர் புரட்சி தமிழர் edapadiyar இருந்தார். இன்னைக்கு அந்த நாற்காலியை துருப்பிடிச்சி நீதியை கட்டி போட்டு சங்கிலி போட்டு கட்டி போட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சமாதி கட்டுகின்ற அந்த திமுக அரசை செயலாற்றுகின்ற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் ஒவ்வொருவரும் கொதித்து எழுந்துட்டாங்க. இன்னைக்கு இந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னா சிம்பிளான முறையில தான் கூட்ட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நாங்கள் எல்லாம் சொன்னோம். ஆனால் மீஞ்சூர் பேரூராட்சியில் போட வேண்டும் சொன்ன உடனே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எஃகு கோட்டை என்பதை நிரூபிக்கின்ற வகையில் மாநாடு போல திறந்திருக்கின்ற கூட்டத்தை பார்க்கும்போது திமுகவுக்கு வேட்டு வச்சாச்சு. இதற்கு மேலே திமுகவால் எந்திரிக்கவே முடியாது. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையினருக்கு அழுத்தம் கொடுக்குறாங்க திமுக மாறு வேஷத்தில். ஏன்னா திரு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா திமுகவுடைய திமுகவுடைய நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு தப்பு செஞ்சிட்டாங்கன்னா அவங்க வந்து திமுக நிர்வாகி கிடையாது, திமுக அனுதாபிகள். திமுக அனுதாபிகள் தான் தப்பு செய்வாங்க, திமுக நிர்வாகி தப்பு செய்ய மாட்டாங்க. ஏன்னா ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு, ஏன் அந்த ஞானசேகரன் பாதிக்கப்பட்ட அந்த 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 மா சுப்பிரமணியனும் chennai chennai மாநகராட்சியோட துணை மேயரும் அவன் வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. அவன் வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஏன் அந்த மாதிரி சாப்பிட்டுங்கிறான்னு கேட்டால் அவர் திமுக அனுதாபியான். அப்போ திமுக தொண்டன் கிடையாதா? ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் இதை பேசுகிறாரு, திமுக அனுதாபின்னு.
ஒரு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நம்ம ஒரு நீ ஒரு பொறுப்பில் இருக்கிற, நம்ம எதனா சொல்லிட்டா தப்பாயிடும்னு யோசிக்கிறேன். மற்றபடி நீ வந்து கேவலமான ஆள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. திரு ஸ்டாலின் அவர்களே, ஆட்சியில் நடத்துவதற்கு தகுதியற்ற மனிதன் யாருன்னா நீ தாயா. நான் சொல்கிறேன், நீ நீ தான் தகுதியற்ற மனிதன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இங்கே வந்து காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் ஜெயிச்சார். மாவட்டம் சொல்கிற மாதிரி அவர் வந்து தாடிக்காரு. இந்த பஸ் ஸ்டாண்டு அது மட்டும்தான் அவர் வந்து பண்ணினுங்கிறாரு. ஆல்ரெடி நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பொன்ராஜா அவர்கள் பஸ் ஸ்டாண்டு தான் இருந்தது. ஒரு பஸ் ஸ்டாண்டு கூட கரெக்டாக தேர்ந்தெடுத்து போட முடியாமல் அந்த பஸ் ஸ்டாண்டு கைட்டு போட்டு ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டிக்கிறார். அவருக்கு தெரியாது பாவம், அவருக்கு எங்கே வழி இருக்குது எந்த ஊர் இருக்குதுன்னு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு பில்டிங் உள்ள உட்காந்துன்னு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது. கட்ட பஞ்சாயத்து பண்ணின்னு அவன் வீட்டில் இருக்கிறது இதை பிடிங்கின்னு வரலாமா, இவன் வீட்டில் இருக்கிறத ஜன்னலை பிடிங்கின்னு போகலாமான்ற ஒரே யோசனைக்கு தான் திரு துரை சந்திரசேகருக்கு ஒரு அந்த யோசனை. மற்றபடி அவருக்கு எந்த யோசனையும் கிடையாது. அவருக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், திரு சரி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார், அவர் விடுங்க, அவர் வந்து போயிட்டார் அவரே. இப்போ ஒருத்தர் வந்திருக்கிறாரு, ஐஏஎஸ் அதிகாரின்னு சசிகாந்த் செந்தில். நன்றி சொல்கிறது கூட ஊர் பக்கம் வரல. ஏன் ஜெயிச்சுட்டு போனியே, எதனா மக்கள் என்ன பண்ணுறாங்க, எந்தெந்த ஊர் இருக்குது, எந்தெந்த ஊராட்சி இருக்குது, எந்தெந்த பேரூராட்சி இருக்குது, எதனா ஒரு நலத்திட்ட உதவி பண்ணணும் என்ற ஒரு துளியும் என்ன, நீலாம் என்ன ஐஏஎஸ் படித்த? இந்த ஐஏஎஸ் படித்ததுக்கான வேஸ்ட்டுன்றதே வந்து அந்த ஆள் அந்த ப்ரூவ் பண்ணிட்டான். இன்னொருத்தன் ஐபிஎஸ் படிச்சுட்டு பைத்தியக்கார மாதிரி சுற்றி நிற்கிறான் அந்த அண்ணாமலை. ரெண்டு அதாவது இந்த படித்தவன் வந்து நல்லா இருப்பாங்க, படி ரொம்ப படித்தா பைத்தியம் ஆகிடுவாங்க போதும். அதுக்கு உதாரணம் இவங்க ரெண்டு பேர், சசிகாந்த் செந்திலே, இன்னொன்று வந்து ஐபிஎஸ் அண்ணாமலை. இவங்க ரெண்டு பேரும் ஒரு மென்டலுங்க. இந்த மென்டல் கேஸை வச்சுன்னு tamilnadu டில் இருக்கிற மக்கள் ஒவ்வொருத்தனும் ஒரு அவல நிலையாக இது பண்ணுறாங்க. பக்கத்தில் இருக்க இந்த இந்த இவர் ஒருத்தர் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருக்கிறார், டிஜே கோவிந்தராஜன்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் யாரெல்லாம் வந்து அதிமுககாரன் தொழில் செய்கிறானோ அவங்க பின்னாடி நாய் மாதிரி மோப்பம் பிடிச்சினே வர்றாரு. எந்த வேலை செய்கிறான் இவன், என்ன வேலை செய்கிறான் அவன், ஏன் அந்த வேலை செய்கிறான், அப்படியே அந்த அவர் வந்து ஒரு கிரிப்பாகவே இருக்கிறார். எவனா வேலை செஞ்சானா அவன் அண்ணா அதிமுககாரன் தொழிலுன்றது எல்லாரும் செய்கிறது. அந்த தொழிலை கெடுக்கின்ற வேலையை மட்டும்தான் இன்றைக்கி வந்து திரு கோவிந்தராஜ் செஞ்சுன்னுக்கிறாரு. ஆனால் மக்களுக்கு நீ கோவிந்தா போட்டுனுக்கிற சாமி, அதை நீ முதல்ல ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு நல்லதும் செய்யலை. இதெல்லாம் விட்டுட்டு அதிமுககாரனை நோண்டி நின்றுனா அடுத்த வாட்டி நீ கண்டிப்பாக அதுக்கான நீ விலை அதுக்கான விலையை நீ சந்திப்ப. அது மட்டும் இல்லாமல் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா பல்வேறு திட்டங்களை நம்முடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தோம், எல்லா விதத்துலையும் செஞ்சோம். இங்கே மீஞ்சூர் பேரூராட்சியில் நம்முடைய நிர்வாகிகள் கேட்டதுங்க இணங்க பார்த்தீங்கன்னா நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் வேணுகோபால் டாக்டர் மருத்துவர் இருக்கும்போது அந்த ரயில்வேஸில் பேசி நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பொன்ராஜா அவர்களும் சட்டமன்றத்தில் பேசினார். அதுக்கப்புறம் அதை சேங்ஷன் பண்ணி ரயில்வே பிரிட்ஜ் கொண்டு வந்தாங்க.
நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழக செயலாளர் ஐயா பலராமன் அவர்கள் வந்து அதை போய் அங்கே அடிக்கல் நாட்டினார். அந்த பிரிட்ஜையை இன்னும் கட்டுனுங்கிறானுங்க. முப்பத்தெட்டுக்கு மேற்பட்ட கிராமங்கள் மக்கள் வந்து காலையில் இந்த பக்கம் ஸ்கூலுக்கு வர்றதுக்கும் காலேஜுக்கு போகிறதுக்கும் வேலைக்கு போகிறதுக்கும் எவ்வளோ அவதிப்படுறாங்க. அந்த கேட்டு போட்டாங்கன்னா பதினாறு வருஷம் ஆகுதான் சொல்கிறாங்க. அந்த மாதிரி எவ்வளோ ஒரு காலையில் நீங்கள் வந்து நின்று பார்த்தீங்கன்னா அந்த வேதனை தெரியும். அவ்வளோ ஒரு வேதனை. அதை பற்றிலாம் கவலையே படுறது கிடையாது திமுககாரன். எவன் எப்போ ஏற்பட்டா எனக்கு என்ன. அதே மாதிரி இப்போ ஏற்பட்ட ஒரு பேரூராட்சி கிட்டத்தட்ட முப்பதாயிரக்கும் மேற்பட்ட வாக்காளர் உள்ள இந்த பேரூராட்சியில் ஒரு பொது கழிப்பிடம் இல்லை. ஒரு பகு பொது கழிப்பிட இடம் கூட இல்லாத அளவிற்கு இந்த இங்கே இருக்கின்ற இந்த பேரூராட்சி நிர்வாகமும் சரி, இங்கே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் சரி, அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. ஜான்வரி மாதம் இருபத்தொன்னாந்தேதி முடிச்சணுமா? சரி, இருபத்தொன்னாந்தேதி இந்த மாதிரி வந்து இது நம்ம முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் ஜான்வரி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து அவர் வந்து சட்டமன்றத்தில் பேசினார். அந்த கொரோனா பெருந்தொற்று காரணமாக அந்த திட்டத்தை செயலாக்க முடியல. அதை வகையில் இவங்க ஜெயிச்சு வந்தாங்க. இவங்க பண்ண வேண்டியதானே, பண்ண மாட்டாங்க. அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுன்னா மீஞ்சூர் பேரூராட்சி உள்ளே வர முடியாது. நீங்கள் படகு எடுத்துன்னு தான் வரணும். பைக்கு கார்லாம் எடுத்து நீங்கள் உள்ளே வரக்கூடாது. போட்டை எடுத்துன்னு வந்தீங்கன்னா தான் நீ வந்து அங்கங்கே ஊருக்கு போக முடியும், வீடு போய் சேர முடியும். அந்த வகையில் தண்ணியில் மிதக்கின்ற காட்சிகளை தான் மீஞ்சூர் பேரூராட்சியில் பார்க்குறோம். அந்த வகையில் இது ஒரு திறமையற்ற இந்த ஆட்சியை அகற்றுவதற்கு நீங்கள் அனைவரும் ரொம்ப வெறியாக இருக்கிறீங்க. இந்த இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு நாங்கள் வரும்போது இந்த பேனர் கட்டுறது இதெல்லாம் பார்க்கறதுக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பார்க்க வரும்போதெல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து, தம்பி edapadiyar எப்போ வருவார், எப்பா நம்ம ஆட்சி வந்தால் தான்ப்பா சரியாக இருக்கிறோம், எத்தனை மணி கூட்டம், நான் வந்துடுறேன், இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டியே ஆகணும்னு நம்மளோட அவங்க வெறியாக இருக்கிறாங்க. மக்கள் அனைவரும் வெறியாக இருக்கிறாங்க. பொங்கல் தான் இது காரி மூஞ்சி போய் போய் போச்சுண்ணா. நம்ம ஆட்சியில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுவா கொடுத்தோம். இவனுங்க பாவிங்க வந்து பொங்கலுக்கு பண்ணானுங்க பாருங்க. யார் நிறைய ஊரில் புறக்கணிப்பு, எந்த பொருளுமே வாங்கலை. என்னையா ஆட்சி நடத்துறீங்க? அப்போ அந்த மக்கள் கேட்குறாங்க, நான் கேட்கல, மக்கள் கேட்குறாங்க. இல்லை நீ போடு வழக்கு போடு, நீ போடியா வழக்கு போடியா, நீ வழக்கு போடு, புடலாங்க போடு, எது வேணால் போடு, அதை பற்றிலாம் எனக்கு பயம் கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாருக்குமே அஞ்சுவது அந்த ஆண்டவனுக்கும் கழக தலைமைக்கும் மட்டும்தான் தவிர நீ எந்த இவனாக இருந்தாலும் நாங்கள் அதை பற்றி கவலைப்பட மாட்டோம். எவனுக்கும் பயம் கிடையாது. ஏனென்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டம் பணங்காட்டு நரி கூட்டம். எந்த சலசலப்புக்கும் நாங்கள் அஞ்ச மாட்டோம்.
எந்த சலசலப்புக்கும் அஞ்ச மாட்டோம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நம்ம சைட்லேருந்து யாரும் குரல் கொடுத்துனுக்குறாங்க, உதயநிதி உதயநிதி, அவனை பற்றிலாம் பேசக்கூடாதுங்க. அவன் ஒரு பிள்ளாக்கா பையன், அவனை பற்றி பேசியே நம்ம தரத்தை நம்ம குறைச்சிக்கூடாது. அவன் கிடக்குறான், அவன் சும்மா விளையாட்டு பையன், விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாட்டு விளையாட்டு பையனால விளையாட்டுத்துறை கொடுத்தாங்க. இப்போ அவங்க அப்பாவுடைய ஆசை நிறைவேற்ற துணை முதலமைச்சர் கொடுத்தாங்க. அது அவனை விட்டுருங்க, அவன் ஓரம் விட்டுருங்க. நம்மளுடைய டார்கெட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் தான். ஸ்டாலின் தான் எதிரி, நம்மளுடைய ஒரே எதிரி ஸ்டாலின் தான். அதை மட்டும்தான் நம்ம கடைபிடிக்கணும். அந்த வகையில் வருகின்ற காலம் நம்முடைய பொற்காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க, நம்முடைய ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி குடியரசு தினத்தை அன்னைக்கு செஞ்சாஜ் கோட்டையில் நம்ம தேசிய கொடியை ஏற்ற போது edapadiyar தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுதி வச்சுக்கோ ஸ்ரீ ஸ்டாலின் அவர்களே, எழுதி வச்சுக்கோ. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு இந்த ஆட்சி பற்றி எதுவும் இல்லை. என்னோட அக்கா நல்லா பேசுவாங்க, அவங்க தைரியம் அவங்க பேசுவாங்க. அந்த வகையில் இதை மட்டும் சொல்லி முடித்துக்கலாம் நான் நினைக்கிறேன். முடிவுரையா, தாய் தந்தை இல்லாதவர் மட்டும் அடிமை அல்ல, தனக்கான மொழி இல்லாதவன் கூட அடிமைதான். நம்முடைய தாய் தமிழ் உள்ளவரை நம்ம என்றைக்குமே எந்த விஷயத்துக்கும் கவலைப்பட தேவையில்ல. அப்பேற்பட்ட இந்த தாய்மொழி அன்னை மொழியை காப்பாற்றி தந்த இந்த இந்த உயிர்நீத்த தியாகிகளுக்கு இந்த அஞ்சலி செலுத்துகின்ற இந்த நிகழ்வை நடத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கழக தலைமைக்கும் எங்களுடைய இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக ஏற்பாடு செய்வதற்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் மீஞ்சூர் பேரூர் கழகத்துடைய நிர்வாகிகளுக்கும் மற்றும் எள்ளென்றால் எண்ணெயாக செயல்படக்கூடிய மற்றும் இன்னொன்று சொல்லணும்னா இந்த நாட்டினுடைய திருப்பு முனைகளாக திகழக்கூடிய நாளைய தலைவர்கள் இந்த மாணவரணி தான். இந்த மாணவரணி நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிற என்னண்ணா ஆ சரி சரி ஐயோ ஒன்றிய நின்று குத்தி விட்டுனே இருக்கிறார். அந்த வகையில் சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்வதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.